இருட்டுல தான் இது வரும். இந்த பேய், இந்த பேய் இருட்டுல தான் வரும்.
இருட்டு இருட்டு சாமி நான் படுக்கச்சில வந்து அவ்வளோ தின்னாரி அள்ளி பூசி எல்லா முருகப்பெருமான் என் பெருமான் எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் படுப்பேன். தெரியுமா?
தலைக்கிட்ட வராது, கால் கிட்ட வந்துரும்.
சொல்லல. அனுப்புனர் அனுப்புனர் பொண்டாட்டா பேரு என்னென்ன பேர்லாம் இருக்கு இங்க.
முருக பெருமா
அங்கே
Donald Trump
Donald Trump.
Donald Trump ஆய் குறுக்கு சந்து திருநெல்வேலி.
வேற இருக்காரு.
துபாயை கொண்டு திருநெல்வேலி வைக்கணும், திருநெல்வேலியை கொண்டு துபாயில் வைக்கணும்.
டொனால்ட் ட்ரம்ப்னு யாருன்னு தெரியுதா?
டொனால்ட் ட்ரம்ப் யாரு?
அமெரிக்க அதிபர்
அமெரிக்க அதிபர், முன்னாள் அமெரிக்க அதிபர்.
ஆமா, முன்னாடி ட்ரம்ப் ட்ரம்ப்னு சொல்லுவாங்களே
ட்ரம்ப் ட்ரம்ப்.
ட்ரம்ப். அந்த அண்ணாச்சி இந்த வீடியோ பார்த்தா அண்ணாச்சி
அந்த அண்ணன் தமிழே தெரியாது, தெரிஞ்சுக்கோ. என்ன
கட்டிங் கொடுப்போம்ல.
பக்கத்துல தமிழ் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்கண்ணே.
என்னதான் இது? அவ்வளோ அவ்வளோ இதாக வருது.
ஒன்றும் இல்லை.
தின்னாரா வருது அவ்வளோ புகை மேல அவ்வளோ சூடு
இப்ப திருநாள் கட்டிடல, நீங்க திருநாள் எடுத்து பூசுங்க நெத்தில.
ஒட்டிக்கிட்ட
இது பிளிச்சிங் போடுறல
டிஎஸ் பல்படி.
பல் பல்பு
பல்படி பிச்சு அனுப்பியிருக்கான் பாரு. ஏழை இப்படி பண்ணி இதை குப்பையா ஆக்காங்களே வீட்டில் இருந்து. ஐயோ, ஒரு அட்டை ஒட்டுற
ஒரு
ஐயோ,
ஒரே 1 ரூபா 2 ரூபான்னு.
அதையும் பையில போடுங்க.
அது துட்டு தானேப்பா, துட்டு தான் முக்கியம் நமக்கு. துட்டு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
ஆமா,
கைக்குள்ள ஒரே பல்பொடி வாடையா அடிக்கும், மனமா இருக்கும்.
சி
அதுதானே கேட்க.
அப்பா இல்லை.
கோபால் பல்பொடியானே,
கோபால் பயோரியா பல்படி.
பயோடியா பல்பொடி.
கொட்டை முத்துவின் ஜாமான் துணை தலைவரே, இந்த கடிதத்தை முழுமையாக படிக்கவும். தலைவரே, நான் நலம், ஜாமான் நலமா? கணேசன் ஐயா நலமா? வப்பாட்டி அவன் நலமா? நலம் நலம், நல்லா ரொம்ப நலமா இருக்கு. நீனும் போறியா? போ. ஆ சொல்லக்கூடாது பேரை, சும்மேரி.
வேறோட சொல்லுங்கண்ணே.
நலமா கொட்டை முத்து நான் நீ தலைவர் உக்காலமாக படத்தை வரைஞ்சி வரைஞ்சி எப்போ பார்த்தா நெல்ல இல்லை படம் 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 இந்த படத்தையே வரைஞ்சி வரைஞ்சி என்ன எப்படி?
இட்லியாண்ணே, இட்லி
இட்லி பிச்சு தின்னு.
ஏ அவ்வளோ பயமே பல்படியா இருக்கே.
சி
தலைவரே வரேன். இல்லை ஏய் வரேன் வரேன். குட்டிமுத்து தான் எதுல விட்டீங்கன்னு தெரியலையே. தலைவரே உங்கள் குண்டு பல்பு தானே.
இங்கேருந்து வரல. ஆ அங்கே ஆ ஆ
கணேசன் ஞாபகம் நலமா? வப்பு நலமா?
ஆமாம் ஆமாம்.
தலைவரே உங்க குண்டு பல்பு நலமா? கொட்டை முத்து தான் வராரு. ஜாம் தலைவரே எனக்கு ஒரு மரக்கதவு வாழை மரத்துல இருந்து செய்யுங்கள். தலைவரே நான் உங்களை பார்க்கும்போது மூடு.
மூடு.
வர மூடு எப்படி வருது? இப்படி வருதா?
இல்லை இல்லை, எப்படி வருதான்?
அப்படியே வருங்க. பால் அருவா இருக்கா வீட்டில் தகவல் அருவா அந்த அருவா தூக்கி ஒரே கொத்து கொத்து பேர் முடிஞ்சும்.
கொலை கேஸ்ல உள்ள பேர்.
உனக்கு மூணு வர ஒன்றும் வராது. எவனை பார்த்தாலும் நம்மளுக்கு மூடு வரும். உனக்கு ஒரே ஆய் ஆயின்னு அனுப்பி விட்றான். நான் வீடியோ போட்டால் இந்த வீடியோ எனக்கு பிடிக்கவில்லை, நான் இதை வெறுக்கிறேன். மூதேவி என் வீடியோ பார்க்க அவளுக்கு பார்க்கவே தானே நீ இது பண்ணுற. நீ வீடியோ பார்க்கவே வேண்டாம் நீ எனக்கு நீ.
உங்களின் 2 இட்லியை பார்க்கும்போது எனக்கு சூப்பரா இருக்கு.
ம் பச்சி பூச்சி
தலைவரே உங்கள் இது இட்லி ரவுண்டா படம் போட்டு.
படம் வரைஞ்சிருக்காங்க,
படம் பார்த்தம்மா.
தலைவரே கவிதையை படிங்கள்.
சின்னதாக வரைஞ்சிருக்காங்க.
கொட்டை முத்து குண்டி இமய
இல்லை இது
பாக்ஸ் பாக்ஸ் இமயமலை தண்டி
கோட்டை முத்து குண்டி
பேர் என்ன கவிதை இது?
இது இல்லைன்னா இமயமலைக்கு போகணும். நீ
அது இப்படியே போடணவன்.
நமது சின்னம்
ஓ, இமயமலைங்கிறது ஒரு புனிதமான தலம் அது. அப்படி சொல்லக்கூடாது நீங்க.
பின்குடி. தலைவரே நான் உடன்குடிக்கு அடுத்த வாரம் வருவேன். வந்து உங்கள் பார்க்க போகிறேன். தலைவரே நான் ரூபாய் 1 ரூபாய் அனுப்பியுள்ளேன்.
ஆமா
இதை பாதுகாப்பாக வைக்கவும், அதை உங்கள் நெற்றியில் வைக்கவும். தலைவரே இதை படியுங்கள். கவிதை. கடலில் இருக்குது நண்டு. தலைவரே தலைவருக்கு இருக்கு 3 எனக்கு
குண்டு.
வேணுமா ரெண்டு குண்டு வேணுமா உனக்கு?
3 கிடக்காம
இங்க ரஷ்யாவுக்கு அனுப்பி விட்டுருக்க ரெண்டு குண்டு ரஷ்யாவுக்கு அனுப்பி ஒரு குண்டு தான் கிடக்கு இப்போ. ஆ
எனக்கு எடுக்கிறது பேதி. நாங்கள் உங்கள் ஞாபகனை வெட்டுவோம்.
வந்து வச்சு வா பார்க்கும்போது காலையில் ஒரு 6 மணிக்கு வா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் வா.
பாடி வைப்போம். 5 5 10 தலைவர்.